லண்டனில் இருக்கிற ரஷ்ய தூதரகத்தில் பணிபுரிகின்ற ஒரு கேர்னல் தர அதிகாரி ஒரு ஆளை உடனடியாக UK விட்டு வெளியில போகணும் என்று சொல்லி UK அரசாங்கம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதே வேளையில் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறார்களுக்கான இரண்டு முக்கியமான நினைவூட்டல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அத்துடன் யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய DWP, அதாவது Department of Work and Pension, இந்த டிபார்ட்மெண்ட் மேலே ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கிறது. அது என்ன குற்றச்சாட்டு என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை உள்ளிட்ட முக்கியமான பல விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் UK YouTube channel. வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற, ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். லண்டனில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகத்தில் பணிபுரிகின்ற ஒரு ரஷ்ய இராணுவத்தினுடைய கேர்னல் தர அதிகாரி, அவரை வந்து உடனடியாக UK விட்டு வெளியில போக சொல்லி UK அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், யூகேல இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்குதானே, அந்தந்த தூதரகங்களில் அந்தந்த நாட்டு இராணுவ தளபதிகள் எல்லாருமே வந்து பணிபுரிகிறது வந்து சாதாரண விஷயம். அந்த வகையில் வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகத்திலேயும் வந்து ரஷ்ய இராணுவத்தைச் சேர்ந்த கேர்னல் தர அதிகாரி ஒரு ஆள் பணிபுரிஞ்சு வந்திருக்கின்றார். அவருடைய படத்தை தான் இப்போ நீங்கள் இதில் பார்க்குறீங்க. அவரை வந்து நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற சொல்லி UK அரசாங்கம் கட்டளை போட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் அவர் வந்து பல்வேறு உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டவராம். அதாவது யூகேல வந்து பல இடங்களில் வந்து தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு திட்டத்தோட ஒரு உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்று சொல்லி அவர் மேலே குற்றஞ்சாட்டு முன்வைக்கப்பட்டு இப்போ அவரை வந்து நாட்டை விட்டு வெளியே போக சொல்லி இருக்குது UK அரசாங்கம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்கேரியாவை சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டு இப்போ அவர்கள் மேலே தீவிரமான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த இராணுவ தளபதிகளை அவர்களும் செயல்பட்டார்களாம். அதோட யூகேல வந்து ரஷ்யாவினுடைய விரும்பத்தகாத நடவடிக்கைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி UK அரசாங்கம் பொதுமக்களை எச்சரித்திருக்கு. யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறார்களுக்கான இரண்டு முக்கியமான நினைவூட்டல்கள். அதில் முதலாவது வந்து நாளை திங்கட்கிழமை 13ஆம் தேதியிலிருந்து நீங்கள் வேலை செய்கிற ஹவர்ஸ் வந்து மினிமம் ஹவர்ஸ் வந்து அதிகரிக்கப்படுது. அதாவது நீங்கள் சிங்கிளாக இருந்தால், நீங்கள் தனிநபராக இருந்து யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறதாக இருந்தால் ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் 18 மணித்தியாலங்கள் வேலை செய்யணும் நாளையில இருந்து. இதுவே நீங்கள் கபிளாக இருந்தால் ஒரு வாரத்துக்கு 29 மணித்தியாலங்கள் வேலை செய்யணும் நாளையில இருந்து. எனவே இதை பற்றி நான் ஏற்கனவே தனியொரு வீடியோ போட்டிருந்தேன், நான் விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். ஏனென்று சொன்னால் நாளைக்கு அந்த திகதி வருது, மே மாதம் 13ஆம் திகதி திங்கட்கிழமை. அதேவேளையில் இன்னும் ஒரு முக்கியமான நினைவூட்டல், இதை பற்றியும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இன்னும் ஒரு வீடியோவில். இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மிக விரைவில் இந்த மாதத்தினுடைய கடைசியில் பிள்ளைகளுக்கு வந்து ஹாஃப் டேர்ம் ஹாலிடே வருது. எனவே இந்த ஹாஃப் டேர்ம் ஹாலிடேயில் உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் வெளியில் கூட்டிக் கொண்டு போகிறதாக இருந்தால், அதுவும் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறதாக இருந்தால் நிறைய இடங்களுக்கு வந்து குறைந்த விலைகளில் உங்களால் கூட்டிக் கொண்டு போக முடியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்தந்த இடங்களுக்கு எல்லாமே வந்து ஜஸ்ட் 1 பவுண்ட் செலவழித்து நீங்கள் போக முடியும். அதாவது என்ட்ரி டிக்கெட் வந்து ஜஸ்ட் 1 பவுண்ட் தான். அதே வழியில் ஒரு சில இடங்களில் 3 பவுண்ட்ஸ், 5 பவுண்ட்ஸ், 8 பவுண்ட்ஸ்னு சொல்லி இது மாறுபடும். ஆனால் நீங்கள் நிறைய இடங்களுக்கு வந்து 1 பவுண்ட் என்ட்ரி டிக்கெட்டோட உள்ளே போக முடியும், நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறதாக இருந்தால். இந்தந்த இடங்களுக்கு நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமான டிக்கெட் வந்து 20 பவுண்ட்ஸ், 25 பவுண்ட்ஸ், 30 பவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் சாதாரண டிக்கெட். ஆனால் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் 1 பவுண்டில் இருந்தே நிறைய இடங்களுக்கு போக முடியும். எனவே வர இருக்கிற ஹாஃப் டேர்ம் ஹாலிடேயில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகிறதாக இருந்தால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாரத்தினுடைய காலநிலை எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் வெதர் வந்து பெருசாக சொல்லிக்கொள்ளும்படியாக நல்ல வெதர் என்று சொல்ல முடியாது. டெம்பரேச்சர் வந்து மினிமம் 12ல இருந்து 19 வரைக்கும் இந்த ஒரு ரேஞ்சில் இருக்கும் டெம்பரேச்சர். இருந்தாலுமே கூட செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லா நாட்களுமே வந்து மழை பெய்யும். அதிலேயும் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று சொல்லி சொல்லப்படுது. பொதுவாகவே மழையை நாங்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம் இந்த வாரம். இருந்தாலுமே கூட டெம்பரேச்சர் வந்து 19 வரைக்கும் இருக்கும் சாதாரணமாக. எனவே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய இந்த கிழமையை வந்து தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய திகதியில யூகேல பரபரப்பாக பேசப்படுற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நொதர்ன் லைட்ஸ். அது என்ன நொதர்ன் லைட்ஸ் என்று சொன்னால், இரவு நேரத்தில் வானத்தில் வந்து ஒரு மல்டிபிள் கலரில் வந்து வானம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த படம் நேற்று முன்தினம் இரவு வெள்ளிக்கிழமை இரவு கென்ட் பகுதியில் எடுக்கப்பட்ட படம். இதில் வானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கலர் கலராக இருக்கும். இதைத்தான் சொல்கிறது நொதர்ன் லைட்ஸ் என்று சொல்லி. எனவே நேற்று சனிக்கிழமை இரவு நிறைய பேர் வெளியில இருந்து விடிய விடிய வானத்தையே பார்த்து கொண்டு வந்தவையாம், நேற்றிரவும் இந்த மாதிரி ஏதாவது கலர் தென்படுதான்னு சொல்லி. ஆனால் நேற்று சனிக்கிழமை இரவு வானத்தில் அந்த மாதிரி எதுவுமே தென்படையில. வெள்ளிக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது UK முழுவதும் நிறைய இடங்களில் தெரிஞ்சு நிறைய பேர் இதை ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்து எல்லா சோஷியல் மீடியாலையும் ஷேர் பண்ணி, எனவே வெள்ளிக்கிழமை இரவு இதை தவற விட்டவர்கள் இந்த நொதர்ன் லைட்ஸ் வந்து இன்னும் ஒரு தடவை வராதான்னு சொல்லி பரவலாக பேசுகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு யூகேனுடைய சில முக்கியமான பகுதிகளில் மறுபடியும் நொதர்ன் லைட்ஸ் வரும் என்று சொல்லி விஞ்ஞானிகள் அறிவிச்சிருக்கணும். அதாவது வந்து நொதர்ன் இங்கிலாந்து, நொதர்ன் அயர்லாந்து மற்றது ஸ்காட்லாந்து இந்த பகுதிகளில் வந்து வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. நொதர்ன் லைட்ஸை இன்றைக்கு இரவு, இன்றைக்கு மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பார்க்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் இன்றைக்கு இரவு வந்து நொதர்ன் லைட்ஸை வந்து பொதுமக்கள் பார்க்க முடியும் என்று சொல்லியிருக்கிறமே தவிர எக்ஸாக்டாக எத்தனை மணி என்று சொல்லி இன்னமுமே அப்டேட் வரவில்லை. யூகேல வாழ்கிற எங்களுக்கு NHS என்ற அந்த 3 எழுத்து எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இன்னும் ஒரு 3 எழுத்து இருக்குது. அதுதான் DWP, Department of Work and Pension. இதுதான் DWP. இவர்கள் தான் எங்களுக்கு இந்த PIP payment, universal credit இந்த மாதிரியான உதவிகள் எல்லாத்தையும் எங்களுக்கு செய்கிறது வந்து இந்த டிபார்ட்மெண்ட் தான். இப்போ வந்து இந்த டிபார்ட்மெண்ட் மேலே ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. அது என்னென்னு சொன்னால், கடந்த ஒரு 6 மாதங்களில் இந்த பிஐபி பேமெண்ட் இருக்கு தானே, அந்த பிஐபி பேமெண்ட்டுக்கு விண்ணப்பிச்ச ஆட்களில் 40% ஆட்கள் இந்த விண்ணப்பங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். அந்த எல்லா அப்ளிகேஷன்ஸையும் வந்து அவைகள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு தெரியும், இந்த பிஐபி என்றா என்னென்னு சொன்னால் பர்சனல் இண்டிபெண்டன்ஸ் பேமெண்ட். இது யாருக்கு வழங்கப்படும் என்று சொன்னால், அதாவது வந்து நிரந்தரமாக ஊனமுற்றவர்கள் அல்லது மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள் காரணமாகவோ அல்லது உள ரீதியான பிரச்சனைகள் காரணமாகவோ வேலைக்கு போக முடியாதவர்களுக்கு வழங்கப்படுற ஒரு தொகை தான் வந்து இந்த பிஐபி. இந்த பிஐபி கொடுப்பனவுக்கு விண்ணப்பிச்ச ஆட்கள் இந்த விண்ணப்பங்களில் 40% விண்ணப்பங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு டிடபிள்யூபி. ஆனால் என்ன காரணம் என்று சொல்லல. இப்படி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக கேன்சர் நோயாளிகள், அதே வேளையில் கைகால் ஊனமுற்றவர்கள், நிரந்தரமாக ஒரு இடத்தில் முடங்கி இருப்பவர்கள், அப்படியானவர்களுடைய விண்ணப்பங்களை கூட டிடபிள்யூபி ரிஜெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி இப்போ அவர்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு 6 மாசத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் 2451 பேர் அப்ளை பண்ணியிருக்கணும் இந்த பிஐபி பேமெண்ட்டுக்கு. ஏன்னு சொன்னால் அவர்களால் ஏலான்னு சொல்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1100 பேருடைய விண்ணப்பங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. இந்த 1100 பேரில் தான் இந்த நிரந்தரமாக ஊனமுற்றவர்கள், கேன்சர் நோயாளிகள் எல்லாருமே இருக்கணும். அதிலே மிக முக்கியமாக வந்து 207 பேர் வந்து நிரந்தர ஊனமுற்றவர்களாம். அவர்கள் வீல் சேர்ல இருப்பவர்களாம். அவர்களால் எழுந்தே நடக்க முடியாதாம். ஆனால் அவர்களுடைய விண்ணப்பங்களை கூட டிடபிள்யூபி ரிஜெக்ட் பண்ணியிருக்குது. என்ன காரணம், ஏது காரணம் என்று சொல்லி சரியான காரணம் குறிப்பிடவில்லை என்று சொல்லி இப்போ அவர்கள் மேலே குற்றச்சாட்டு வந்திருக்கு. எனவே இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக UK அரசாங்கம் எப்படியான முடிவெடுக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.